வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் மிகவும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய அம்மன் வளைகாப்பு ஆடி பூரம் அப்படிங்கிற விழாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஆடி பூரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தைந்துலேருந்து திங்கட்கிழமை மா இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாக சதுர்த்தி, சதுர்த்தி தினம் எல்லாமே ஒன்றாக வருதுங்க. இந்த தினத்தன்று நம்ம அம்மனுக்கு தேவையான மங்கள பொருட்கள் மஞ்சள், குங்குமம், பூவு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். வளைகாப்புக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம். மற்றும் கலவை சாதங்கள் செய்தும் நமக்கு பிர அம்மனுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அடுத்து வீட்டில் வழிபட வழிபடுற நினைக்கிறவங்க வந்துட்டு வளைகாப்புக்கு வளையல் மற்றும் பிரசாதங்கள் செய்து காதோலை கருவமனை வை வைத்து சாமி கும்பிடலாங்க. வீட்டில் கும்பிடாதவங்க கோவில்களுக்கு சென்று அங்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம். மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்து அம்மனிடம் வேண்டிக் கொள்ளலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அடுத்து வளைகாப்பு நம்ம வீட்லேயும் அடுத்த விசேஷமாக வளைகாப்பு நடத்த வேண்டும் என்று குழந்தை வரம் கேட்டு வேண்டுபவர்களுக்கு நிச்சயம் அது நடக்கும். அடுத்து திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். இந்த இந்த நாளில் தான் வந்து ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் வந்து பிறந்ததுனால ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலையும் இந்த ஆடிப்பூரமானது திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். கோவிலுக்கு சென்று நாம் வளையல் மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்து நம்ம வேண்டுதலை வழி வைத்தோம் என்றால் அந்த அம்பாள் வந்து நமக்கு தேவையான வேண்டுதலை நமது வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறாங்க. எனவே கோவில்களுக்கு சென்று வளையல் வாங்கி கொடுத்து வளையல் பிரசாதமாக வாங்கி வாருங்கள். அம்மனுடைய அருள் என்றென்றும் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஆடி பூரம் தினத்தன்று இதை வந்து கவனமாக செஞ்சுருங்க. கோவிலுக்கு போய் அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மங்கள பொருட்களையும் வாங்கி கொடுத்து அம்மன் தரிசனம் பெற்று நம் வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கும்படி அம்மனிடம் வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேற்றணும். அடுத்த வருடமும் சென்று நம் வளையல்களை வாங்கி கொடுக்கலாம். அம்மனுக்கு செய்வதால் நாம் நல்ல பயன் பெறலாம். வந்துட்டு இப்போது வளைகாப்பு அம்மனுக்கு செய்வதனால் நமக்கு குழந்தை வரம் கிடைக்கின்றது, திருமணம் வரம் கிடைக்கின்றது, நாகதோஷம் நிவர்த்தி ஆகின்றது. எனவே நாளைய தினம் ஆடிப்பூரம் கொண்டாடி மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.